Welcome to Jothima family Tamil. நான் உங்கள் ஜோதி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரேண்டம் விலாக் தான். அதோட ஒரு மோட்டிவேஷ்னல் டிப்ஸையும் நான் உங்கள் கூட சில டிப்ஸையும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரைடே மார்னிங் ருட்டீன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் சீக்கிரமாக எழுந்திரிச்சு கீழே வாசலெல்லாம் பெருக்கி கோலம் போட்டு வீட்டுக்குள்ளே வந்தாச்சுங்க. கொஞ்ச நேரம் வந்து வாக் பண்ணேன். ஆனால் எனக்கு நல்லாவே ஃபீல் ஆகுது. என்றைக்கெல்லாம் நம்ம நல்லா வந்து வாக்கிங் போகிறோமோ அன்றைக்கெல்லாம் ஏதோ நல்லா லைட்டாக இருக்கிற மாதிரியும் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிற மாதிரியும் ஃபீல் ஆகுது. வாக்கிங் போகல அப்படின்னா உடம்பு கண்டிப்பாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த லேசியாக தான் இருக்கேன். ரொம்ப வந்து ஆக்டிவாக இருக்க முடியல. அது நான் ரொம்பவே நல்லா ஃபீல் பண்ணுறேன் வாக்கிங் போகிறதுனால ரெகுலராக. நீங்கள் வாக்கிங் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு மட்டும்தான் இப்படி தோணுதா இல்லை உண்மையாகவே வந்து வாக்கிங் போனால் ஆக்டிவாக இருப்போமா அப்படிங்கிறதுனால தான் நான் உங்கள் கூட இதை ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் இன்றைக்கி டிஃபனோடு தான் முடிக்க போகிற வீடியோவை. லன்ச் ப்ரிப்பேர் பண்ணுறதெல்லாம் நான் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணல. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக சுட சுட இட்லி ஊற்றியாச்சு. சைடில் வந்து தொட்டுக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் எதுவும் பண்ணலைங்க. வெறும் தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டுருக்கேன். கார சட்னி ஆட்டலான்னு சொல்லிட்டு, கார சட்னி எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும் எங்கள் வீட்டில். அதனால் நான் வந்து கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 2 முறையாச்சும் கார சட்னி வந்து ஆட்டிடுவேன். வேர்க்கடலை சட்னியும் ரொம்பவே பிடிக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரே ஒரு சட்னி மட்டும் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால கார சட்னி பண்ணியிருக்கேங்க. சாம்பார் பண்ணியிருக்கலாம், பட் இன்றைக்கி எதுவுமே பண்ணல. ஃப்ரைடே ஆச்சு அப்படின்னாவே லாஸ்ட் ஒர்க்கிங் டேவா, அதனால அன்றைக்கி பூராவே நமக்கு வந்து ஒரு மாதிரி எப்படா இன்றைக்கி முடியும், நாளைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுது. ஏன் அப்படின்னா கண்டிப்பாக வேலைக்கு போகிறோம் அப்படின்னா தொடர்ந்து 5 நாளாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேலை பண்ணுறதுனால வீட்டில் வேலை செய்யணும். நம்ம வேலை எந்த வேலைக்கு போகிறோமோ அந்த இடத்துல போயிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வேலைகளை வந்து பர்ஃபெக்டாக செய்யணும். அப்படிங்கிறப்ப ஒரு மாதிரி ரொம்ப டயர்ட் ஆகிடுது. அது நான் மனசோர்வு, உடல் சோர்வு எல்லாமே தான். எனக்கு மட்டும் இல்லை, கண்டிப்பாக வந்து ஒர்க்கிங் விமனாக இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் கண்டிப்பாக சந்திப்பாங்க.
சரி, ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து அப்பப்போ வீடியோ எடுத்தேன்னா எல்லாமே வந்து கரெக்டாக எடுத்து வச்சுருவேன்.
வீடியோ மேக்கரில். ஆனால் வந்து எடிட்டிங் பண்ணி அதை வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு தான் நேரம் இருக்காது. அதை இன்றைக்கி பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு வருவோம். பட் வீட்டுக்கு வந்த பிறகு நாம் நினைக்கிறத விட வேறு மாதிரி நடக்கும். ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கறது, வீட்டில் வந்து துணி இருந்தால் அதை வாஷ் பண்ணுறது, துணி காய வச்சுருந்தேன்னா அதை மடித்து வைக்கிறது, அயன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வேலை கண்டிப்பாக இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் வேலை இருக்க தான் செய்யுது, ஒர்க்கிங் விமனாக இருந்தாலும் வேலை இருக்க தான் செய்யுது. வேறு வழியே இல்லை. இந்த வேலை எல்லாமே நாம் தான் செஞ்சாகணும். இது எல்லாமே சமாளிச்சுட்டு தான் நான் ஒவ்வொரு வீடியோவுமே அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கார சட்னிக்கு கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி போட்டால் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக போடலான்னு நினச்சேங்க, மறந்துட்டேன். இது கொஞ்சம் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த கார சட்னியோட கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதனால தான் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இந்த கொய்யா பழம் எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்திங்கன்னா நம்மளோட மரத்தில் இருந்து தாங்க வந்தது. நாம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு பிளாட் ஒன்று இருக்குது, அந்த பிளாட்டில் செடி வச்சுருந்தேன். அதில் தான் வந்து இவ்வளோ பழம் வந்து நல்லா காய்ச்சிருக்கு. தண்ணி வந்து விடாதனால சின்ன சின்ன பழத்துலேயே நல்லா வந்து சின்ன காயே நல்லா பழுத்து வந்துருச்சு. இது எல்லாமே பறிச்சுட்டு வந்தாங்க மகா அப்பா. ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருந்தது. இது எல்லாமே அப்படியே விட்டோம் அப்படின்னாலும் மரத்தில் வந்து கிளியெல்லாம் வரும், பச்சை கிளியெல்லாம் அவங்கெல்லாம் சாப்பிட்ருவாங்க. ஏதோ கண்ணில் படுறது மட்டும்தான் நாம் பறிப்போம். கண்ணில் படாதது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பச்சை கிளி, குட்டி குட்டியாக வரும் இல்லைங்களா, அந்த சிட்டுக்குருவி, இந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. என்ன தான் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டா கூட நம்மளோட நிலத்துல வச்சு இந்த மாதிரி மரம் வந்து நல்லா இயற்கையான முறையில் கிடைக்கிறது அது ஒரு அலாதியான சந்தோஷம்தான். அது மட்டும் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியானதும் கூட. இட்லி ஊற்றி வச்சோம் இல்லைங்களா, அது நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம நல்லா வந்து வச்சிட்டோம் அப்படின்னாவே நல்லா சூப்பராக அவிஞ்சு வந்தது. நம்ம எப்படி அதை வந்து ஃபுல்லாக இட்லி வந்துருச்சுன்னு செக் பண்ணோம்னா, நம்ம ஏதாச்சும் ஒரு ஸ்பூனோ இல்லை கரண்டியோ, அதாவது சின்னதாக மெல்லிசாக இருக்கக்கூடிய ஸ்பூன் வந்து வச்சுக்கிட்டு ஈரம் பண்ணிவிட்டு அதை நல்லா விட்டு எடுத்தோம் அப்படின்னா அந்த மாவு கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருந்தது அப்படின்னா இட்லி வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம நல்லா வந்து தண்ணியை தெளிச்சிட்டு அதை வந்து ஹாட் பாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா மாற்றி விட்டுடலாம். எல்லா வேலையும் காலையில் முடிஞ்சுது. முடிச்சுட்டு கையோடு வந்து கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணிவிட்டு கேஸ் எல்லாம் தொடச்சி விட்டுறலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மதியம் ஏன் லன்ச் பண்ணல அப்படின்னா இன்றைக்கி மகா அப்பாவே லன்ச் ஏதாச்சும் நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டாங்க.
நான் வந்து ஸ்கூல்லேயே சாம்பார் சாதம் வந்து வாங்கியாச்சு. மதியம் வந்து கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணனால நான் வந்து கடையில் வந்து வாங்கியாச்சு. சாம்பார் சாதம் ரொம்பவே நல்லா ரீசனபிளான ப்ரைஸ் தான், ரொம்பவே நல்லா இருந்தது. ஒரு 70 ருபீஸில் வந்து சாம்பார் ரைஸ் வந்து ரொம்ப சூப்பராக வந்து சூடாக சாப்பிட்டேன், அதுதான் விஷயம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால வீட்டில் ஓயவே மாட்டேங்குதுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பொங்கல் வைக்கிறது, நிறைய பேர் ஓம் சக்தி கோயிலுக்கு போகணுன்னா கஞ்சி காசி சாமிக்கு வச்சு படைக்கிறது, அதுக்கப்புறம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, கழனி அந்த மாதிரி கழனி கொல்லியெல்லாம் இருந்ததுன்னா அங்கே போயிட்டு வந்து பொங்கல் வைக்கணும். போர் இருந்தால் போர்க்கிட்ட பொங்கல் வைப்பாங்க, கிணறு இருந்தால் கிணத்துக்கிட்ட பொங்கல் வைப்பாங்க. இந்த மாதிரி ஆடி மாதம் முழுக்கவே வந்து அம்மன் வழிபாடுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இடமும் நம்ம வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரே நாளில் இது எல்லாமே பண்ண முடியாது இல்லையா? ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக டைட்டாக போயிடுது ஷெட்யூலு. எல்லாம் முடிச்சுட்டேன். காலையிலேயே வந்து பாத்திரம்லாம் கழுவி இந்த டப்பு பூரா எடுத்துன்னு வந்து வெளியே வச்சேன்னா காஞ்சிரும். ஈவினிங் தான் கொண்டு போய் வீட்டுக்குள்ளே வைப்பேன். இல்லைன்னா மறுநாள் காலையில் கொண்டு போயிட்டு அதோட பிளேஸில் வந்து வச்சுருவேன். அது எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டா தான் அதுக்கு அடுத்து வந்து நமக்கு வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மகா அப்பா ஃபுல்லாக புங்க மரம்லாம் ரொம்ப அதிகமாக வளர்ந்துச்சுன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து குறிக்கோள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கும். நான் வந்து படிச்சுட்டு இந்த ஜாபுக்கு போகணும், நான் வந்து நர்ஸ் ஆகணும், டாக்டர் ஆகணும், லாயர் ஆகணும், டீச்சர் ஆகணும், கவர்மெண்ட் வேலை கண்டிப்பாக கிடைக்கணும், குரூப் 1 பாஸ் பண்ணணும், அந்த மாதிரி யூபிஎஸ்சி கிளியர் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய ஆஸ்பிரன்ட்ஸ் இருப்போம். ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் அந்த முயற்சி வந்து வெற்றி அடையாமல் போயிடுது இல்லைங்களா? அதுக்கு என்னெல்லாம் காரணம், அதை வந்து எப்படியெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நான் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் டிப், பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் இது எல்லாமே பொருந்தும் தான். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து எப்போவுமே ஒரு விஷயம், ஒரு குறிக்கோள் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் கன்சிஸ்டன்சி அப்படிங்கிற ஒரு விஷயந்தாங்க முக்கியமானது. நாம் இன்றைக்கி ஒரு குறிக்கோள் பார்ப்போம், நாளைக்கு இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா உடனே வந்து நம்ம வந்து அதை வந்து மாற்றக்கூடாது. நாம் இந்த விஷயம் பண்ணணும், நான் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை நோக்கியே நம்மளோட பயணம் வந்து இருக்கணும். அதோட அந்த எண்ணங்களே நம்ம மைண்டுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த அந்த குறிக்கோள் சார்ந்த விஷயங்களை தினமுமே ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா 1 hour அந்த மாதிரி டைம் ஒதுக்கி நம்ம அந்த குறிக்கோளை அச்சீவ் பண்ணுறதுக்கான முயற்சிகளை வந்து எடுக்கணும். அதே மாதிரி நம்ம ஒரு விஷயத்த இந்த மாதிரி குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மாதம் நம்ம வந்து செஞ்சுட்டு அதோட விட்டுறது, இல்லைன்னா 2 மாதம் செஞ்சுட்டு முடியலன்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க இல்லையா? அந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் நாம் ஒரு விஷயத்துக்கு அடையணும் அப்படின்னா ரொம்ப பொறுமையாக கன்சிஸ்டன்சியோட ஒரு வருஷம் ஆகலாம், 2 வருஷம் ஆகலாம், இல்லை 3 வருஷம் கூட ஆகலாம். இல்லை ஒரு சில பேருக்கு வந்து சில எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணால் 5 வருஷம் கூட ஆகலாம். அதனால் நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம முடிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னாவே நமக்கு பொறுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவை, கன்சிஸ்டன்சி தேவை. அந்த வேலையை ரெகுலராக நம்ம வந்து பார்த்திங்கன்னா செஞ்சிடணும். அதாவது படிக்கணும் அப்படின்னா 3 to 4 hours நம்ம கண்டிப்பாக டெய்லி ரெகுலராக படிக்கணும். அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருந்தது அப்படின்னாவே கண்டிப்பாக நம்மளோட குறிக்கோளை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்மளால் அடைய முடியுங்க.
நிறைய பேர் குரூப் 1 எக்ஸாம் எழுதியிருப்பீங்க. ரிசல்ட் வந்து வந்துருச்சு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் பாஸ் பண்ணீங்களான்னு சொல்லிட்டு என் கூட ஷேர் பண்ணுங்கள். குரூப் 2 எக்ஸாமுக்காக வந்து பார்த்திங்கன்னா மகா அப்பா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரும் வந்து எக்ஸாம் எழுத போகிறாங்க. குரூப் 2 எழுத போகிறீங்க அப்படின்னா நீங்களும் வந்து மனம் தளராமல் கண்டிப்பாக வந்து உங்களோட முழு கவனத்தையும் படிப்பில் வந்து செலுத்தி கண்டிப்பாக எக்ஸாம் கிளியர் பண்ண பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.